Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் 8. அவி மற்றும் ரிஷிக்கு இடையில் நிகழ்ந்த அந்த ஒரு நொடி விழி பரிமாற்றத்தை கவனித்திருந்தான் ஆரோன். அதில் விழிகளில் கேள்வியோடு ஆரோன் அவியையே பார்த்து கொண்டிருக்க, இப்போது இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம் என விழிகளாலேயே பின்னால் இருப்பவர்களை சுட்டி காண்பித்து அவி சொல்லவும் முகம் மாற அவர்களை ஒரு பார்வை பார்த்தவன் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட, ஆரோனின் இந்த முக மாற்றத்திற்கான காரணம் புரிய ரிஷியின் பக்கம் திரும்பி, ஒரு 10 நிமிஷம் வெளியே இருக்கீங்களா, நான் கூப்பிடுறேன் என்றான் அவி. அதில் காரணம் புரியாவிட்டாலும் ஒரு தயக்கமான தலையசைப்போடு இருவரும் அங்கிருந்து வெளியேற அவசரமாக ஆரோனின் பக்கம் திரும்பிய அவி, இது நானே எதிர்பார்க்காதது ஆரோ என்று துவங்கவும், எனக்கென்னவோ ஏதோ தப்பா தோணுது, அதெப்படி இவங்க என்று யோசனையாக துவங்கியவனுக்கு தன் மனதில் ஓடுவது உறுதிதான் என தெரியாததால் அதை அழுத்தம் திருத்தமாக அவியிடம் சொல்ல முடியவில்லை. அதில் ஆரோன் அப்படியே தயங்கி நிறுத்த, ஆரு ப்ளீஸ், நிஜமாவே இவங்க இந்த ஃபீல்டில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நேத்து நான் காஃபி ஷாப்ல இருக்கும்போது தான் எதிர்பாராம இவங்களை பார்த்தேன் என துவங்கி அனைத்தையும் அவி சொல்லி முடிக்கவும், எல்லாம் சரி, ஆனா என்னவோ இடருது அவி.
என்ற ஆரோனை புரியாமல் பார்த்து கொண்டிருந்தான் அவி. நீ இப்போ நம்ம கூட இருந்தவனை ஏமாத்த பார்த்ததால் உண்டான குழப்பத்துல இருக்கேன்னு நினைக்கிறேன் ஆரோ. அதான் உனக்கு எல்லாமே தப்பா தெரியுது. ஆனா இவங்க அப்படியெல்லாம் இல்லைன்னு எனக்கு தோணுது என்று விளக்கம் அளித்த அவியை மறுப்பாக பார்த்தவன், நான் சொன்னா புரிஞ்சுக்கிற நிலையில நீ இப்போ இல்ல. உன் கண்ணை வேற ஒண்ணு மறைக்குது. உனக்கு புரிய வைக்க என்கிட்டயும் இப்போ நேரமோ ஆதாரமோ இல்ல என்றான் ஆரோன். நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் ஆரோ. இப்போ வேண்டாம்னு சொன்னா நல்லா இருக்காது. உன் சந்தேகம் ஊர்ஜிதமாகிற வரைக்குமாவது அவங்க இங்க வேலை செய்யட்டுமே. வேலையும் சின்ன வேலைதானே என்றான் அவி. எப்படியும் ஆரோன் நினைப்பது போல் இருக்கப் போவதில்லை என்று எண்ணத்தில்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைத்தவன், ஆரோனுமே இவர்கள் அவன் நினைப்பது போல் தவறானவர்கள் இல்லை என தெரிந்துவிட்டால் தொடர்ந்து வேலை கொடுக்கவும் வாய்ப்பிருப்பது தெரிந்தே இப்படி ஒரு கோரிக்கையை ஆரோனின் முன் வைத்தான் அவி. அதில் உண்டான பெருமூச்சோடு, ஓகே, உனக்கு என்ன தோணுதோ செய் என்றவனுக்கு மேலும் இதை பற்றி பேசவோ விவாதிக்கவோ விருப்பம் இல்லை. புது ஆட்கள் என நினைத்து அவர்களிடம் பேசி வைத்து இவனின் மனதில் இருக்கும் பிளானை விவரித்து தன் தேவைகளை புரிய வைக்க எண்ணி இருந்தவனுக்கு இப்போது அந்த மனநிலை சுத்தமாக இல்லாது போக வேறு எதுவும் பேசாமல் கிளம்பி சென்று விட்டான் ஆரோன். அப்படி ஆரோன் கிளம்பி சென்றதே அவனுக்கு இதில் பெரிதாக உடன்பாடில்லை என்பதை அவிக்கு புரிய வைக்க, பிறகு தனியே பேசி புரிய வைத்துக் கொள்ளலாம் என நினைத்து அவர்கள் இருவரோடும் சேர்ந்து வேலையை பற்றி கலந்தாலோசிக்க துவங்கினான் அவி. ஆரோன் அங்கிருந்து கிளம்பி சென்ற அரை மணி நேரத்தில் செய்து முடிக்கப்பட வேண்டிய வேலைகளை பற்றிய முழு விவரமும் அவியின் அலைபேசிக்கு குறுந்தகவலாக அவனிடம் வந்து சேர்ந்தது. அதுவரை மனதிற்குள் லேசாக இருந்த சுணக்கமும் அந்த குறுந்தகவலை கண்டவுடன் அவிக்கு காணாமல் போக அதை வைத்து இருவரிடம் வேலைகளை விளக்கினான் அவி. அதன்பின் வேலை ஒரு பக்கம் வேகமாக நடக்க, மற்றொரு பக்கம் அவி மற்றும் ரிஷிக்கு இடையே இருந்த ஈர்ப்பும் வேகமாக வளர்ந்து காதலாக மாறியது. எங்கிருந்தாலும் பார்வையாலேயே ஒருவரையொருவர் தொடர்ந்து கொண்டிருக்க வார்த்தைகள் அதிகம் தேவைப்படாத ஒரு புரிதல் அங்கு இருவருக்குள்ளும் உருவாகியிருந்தது. இதை அருகிலேயே இருந்த ரித்தி மட்டுமல்ல, எப்போதாவது ஒருமுறை அங்கு வந்த ஆரோனும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். ஆனால் அன்று பேசியதற்கு பிறகு இதை பற்றி மறுபடியும் அவியிடம் ஆரோன் பேசியிருக்கவே இல்லை. இங்கு யாரும் குழந்தைகள் கிடையாது. அவரவர் விருப்பப்படி இருக்க அனைவருக்குமே உரிமை உண்டு. தனக்கு தவறென தெரிந்ததை சுட்டி காண்பித்து விட்டான். இதற்கு மேல் ஒருவரின் தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடுவது சரியில்லை என்று புரிந்து சகோதரனாகவே இருந்தாலும் ஓரளவுக்கு மேல் இதை பற்றி அதற்கு பின் ஆரோன் பேசவே இல்லை.
இதையே இவர்களை பற்றி விசாரித்து தெரிந்து கொண்டு ஆரோன் அமைதியாகிவிட்டதாக எண்ணிக்கொண்டான் அவி. ஆனால் முன்பிருந்த வேலையில் இப்போது புதிதாக சிலதும் சேர்ந்திருக்க அதை பார்ப்பதோடு ஷியாம் செய்த திருட்டுத்தனத்தால் உண்டான முன் ஜாக்கிரதை உணர்வோடு அதன் பின் அனைத்து வேலையிலும் தன் பார்வையை பதித்திருந்த ஆரோனுக்கு இவர்களை பற்றி யோசிக்கவோ கவலைப்படவோ சுத்தமாக நேரமில்லாமல் போயிருந்தது. அதேபோல் குப்தா குழுமத்திற்காக தயாராகிக் கொண்டிருந்த ரிசார்ட்டில் நடக்கும் வேலைகளை ஆரோன் பார்த்து கொள்ள கெஸ்ட் ஹவுஸ் வேலைகளை அவி கவனித்துக் கொண்டான். இருவேறு இடங்களில் வேலைகள் வேகமாக நடந்து முடிய இதுவே சரியாக இருக்கும் என இருவரும் வேலையை பிரித்து கொண்டு செய்து கொண்டிருந்தனர். இது ஒரு வகையில் அவி மற்றும் ரிஷிக்கு வசதியாக போக தங்கு தடையின்றி அவர்கள் காதல் வளர்ந்து கொண்டிருந்தது. இதில் ஆரோனை கண்ணால் கூட காண முடியாமல் ரித்திதான் தவித்து போனாள். ஆரோனின் நினைவுகளே முழுமையாக அவளை ஆக்கிரமித்திருக்க கண்முன் அவி மற்றும் ரிஷியின் காதல் வேறு ஆரோனின் மேலான இவளின் நேசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏக்கமாக மாற்றிக் கொண்டிருந்ததில் அதில் இருந்து தப்பிக்கவே அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்து கொண்டிருந்தாள் ரித்தி. இங்கு வேலைகள் எந்த அளவிற்கு நடந்து முடிந்துள்ளது என பார்க்க எப்போதாவது வருவான் ஆரோன். அப்படியான நேரங்களில் ரித்தியின் பார்வை முழுக்க ஆரோனின் மேலேயே இருக்கும். அதை தன் இத்தனை நாள் ஏக்கத்திற்கு கிடைத்த வாய்ப்பாக எண்ணி அவளை அறியாமலே ரித்தி செய்து கொண்டிருக்க அதை ஆரோன் சரியாக கவனித்து இருந்தான். அன்று மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து ஆரோன் இங்கு வரும் நேரங்களில் எல்லாம் இப்படியே நடக்க ரித்தி எதிர்பாராத ஒரு நேரத்தில் அவள் முன் வந்து நின்றவன், என்ன செஞ்சிட்டு இருக்க என்றான் முறைப்போடு ஆரோன். நா என அவனை திடீரென இத்தனை அருகில் பார்த்ததிலேயே அவள் தடுமாற, உங்க அக்கா வழியிலேயே நீயும் செட்டிலாக நினைச்சு ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீன்னு உள்ள வர பார்க்காத, நான் அதுக்கு ஆள் இல்ல, வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பி போய்கிட்டே இரு என கேவலமாக அவளை ஒரு பார்வை பார்த்து மிரட்டலோடே சொல்லிவிட்டு சென்றான் ஆரோன். இதை அவள் துளியும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அந்த வயதுக்கே உண்டான ஆசையும் ஆர்வமும் தேடலுமே அவனை தன்னை மீறி அப்படி பார்க்க செய்திருக்க அதற்கு இப்படி முகத்தில் அடித்தது போல் வந்து ஆரோன் பேசிவிட்டு சென்ற வார்த்தைகளில் தனக்குள்ளேயே சுருண்டு கொண்டாள் ரித்தி. அதன்பின் அதிகம் ஆரோனின் முன் ரித்தி வரவே இல்லை. அவளுக்கு ஆரோனை பிடித்திருக்கிறதுதான், அதற்காக அவனுக்கும் பிடிக்க வேண்டும் என்பதில்லையே. காதல் என்ன பண்டமாற்று வியாபாரமா? நீ உன் அன்பை கொடுத்தால்தான் நான் என் அன்பை உனக்கு கொடுப்பேன் என்பதற்கு உனக்கு என்னை பிடிக்க வேண்டும் என்பதில்லை. எனக்கு உன்னை பிடித்திருக்கிறது, உன்னை என் உயிர் உள்ளவரை நேசித்து கொண்டே இருப்பேன் என்பது போல் தன் மனதிற்குள்ளேயே அவன் மீதான நேசத்தை பூட்டி வைத்துக் கொள்ள துவங்கினாள் ரித்தி. சில நேரங்களில் இங்கு வந்திருந்தபோது ஆரோனை அவன் அறியாமல் ரித்தி தன் அலைபேசியில் படம் பிடித்திருக்க அதை மற்றவர் அறியாமல் பார்த்து ரசித்து அவனோடு பேசி பழக என தனக்குள்ளேயே ஒரு உலகத்தை உருவாக்கி அதில் தன் காதலோடு வாழ பழகிவிட்டிருந்தாள் ரித்தி. இதற்கு ரிஷிக்கும் அவிக்கும் இடையே உண்டாகியிருந்த காதலும் துணை புரிந்தது என்றே சொல்லலாம். வேலை நேரங்களில் மற்றவர் கவனத்தை கவராமல் பார்வையாலேயே காதல் வளர்த்தவர்கள் மாலைக்கு பின் அவ்வப்போது எங்காவது தனியே சந்தித்து பேசி பழகி கொண்டிருக்க அந்த நேரங்களிலான தனிமை ரித்திக்கு வசதியாகி போனது. எப்போதும் சட்டென வாய் திறந்து எதுவும் பேசிடாத ரித்தியின் இந்த நேரத்து அதீத அமைதியும் பொத்தி வைக்கப்பட்ட நேசமும் ரிஷிக்குமே தெரியாமல் போயிருந்தது. இப்படியே நாட்கள் செல்ல கெஸ்ட் ஹவுஸ் வேலைகள் முடிந்து இவர்கள் ஊர் திரும்பும் நாளும் வந்தது. அவியும் ரிஷியும் பிரிய மனமில்லாமல் ஒருவரையொருவர் விழிகளாலேயே தேற்றிக் கொண்டிருக்க கிளம்புவதற்கு முன் ஆரோனை ஒரு முறை கடைசியாக நேரில் பார்க்க ஆசைப்பட்ட ரித்திக்கு அதுவும் நிறைவேறாமல் போனது. ஆரோனும் அவியும் அங்கிருந்து நேராக பெங்களூர் சென்றனர். அங்கு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரே மாதிரியில் ஒரே அளவில் பங்களாக்களை கட்டி விற்பது சம்பந்தமான வேலைகள் துவங்க இருந்தது. அதனால் அவர்கள் அங்கு செல்ல இவர்கள் சென்னை திரும்பிய பின்னும் அவி மற்றும் ரிஷியின் காதல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அலைபேசியின் வழியே வளர்ந்து கொண்டிருந்தது. 2 மாதங்களுக்கு பின் அவி சென்னை வர இருவரும் நேரில் சந்தித்து கொள்ள பெரும் ஆர்வத்தோடு காத்திருந்தனர். ஆனால் உடனே அதற்கான நேரம் அமையாமல் தள்ளிக்கொண்டே போய்க் கொண்டிருந்தது. இங்கு அவசரமாக முடிக்கப்பட வேண்டிய வேலைகள் சில காத்திருக்க ஆரோனை மட்டும் தனியே அதை கவனிக்க விட்டு கிளம்பி வெளியில் செல்ல அவிக்கு மனம் இல்லை. அதனால் அனைத்தையும் முடித்து கொண்டு அவன் ரிஷியை சந்திக்க கிளம்பவே 2 நாட்கள் ஆகியிருந்தது. கிட்டத்தட்ட அன்று நேரில் அவியை சந்திக்க சென்ற ரிஷி அழுது கொண்டே வீடு திரும்பும் வரை எல்லாம் சரியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. நிம்மதியா படுத்து ரெஸ்ட் எடுக்கிறியா? இங்க இத்தனை பேர் நிம்மதியை கெடுத்துட்டு உனக்கு எப்படிடி நிம்மதியா தூக்கம் வருது என்று அடுத்த அறையில் இருந்து அவியின் கோபக்குரல் கேட்கவும் தன் நினைவுகளில் மூழ்கியிருந்த ரித்தி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். அங்கு அதைவிட அதிக திடுக்கிடலோடு தன் அருகே கேட்ட அவியின் இந்த ஆத்திர குரலில் பதறி எழுந்து இருந்தாள் ரிஷி. இங்கு நடப்பதையெல்லாம் பார்க்கும்போது அவர்கள் செய்த தவறின் அளவு புரிந்த அதே நேரம் இதை எப்படி சரி செய்வது என்றும் அவளுக்கு புரியவில்லை. இதை பற்றி யோசித்து கொண்டே இருந்ததில் உண்டான தலைவலியை குறைக்கவே சிறிது நேரம் விழிமூடி படுத்திருந்தாள் ரிஷி. அதை தவறாக புரிந்து கொண்டே அவி பேசுவது புரிய அவனுக்கு விளக்கம் அளிக்க முயன்றாள் ரிஷி. இல்லைங்க, நான் தூங்கல என துவங்கியவளை வெறுப்பாக பார்த்தவன், நீ என்னைக்கு செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு இருக்க என்றான். அதில் அவ்வளவு நேரம் தனிமையில் யோசித்து களைத்திருந்தவளுக்கு சட்டென கோபம் வந்துவிட, நான் தப்பே செய்யலன்னு சொல்லலையே, ஆமா தப்புதான் செஞ்சேன் என சிறு இடைவெளி விட்டு, உங்களை காதலித்ததுதான் நான் செஞ்சதிலேயே பெரிய தப்பு என்றாள் ரிஷி. என்னடி சொன்ன என சட்டென அவளின் கழுத்தை பிடித்து நெரித்தான்.
அவி அவனிடம் இருந்து இப்படி ஒரு செயலை எதிர்பார்த்திராதவள் விடுபட போராடியவாறே, ஆமா, அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு, அதோட ஒப்பிடும்போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை என்றாள் கோபமாக ரிஷி. இவனுக்காக இவனை காதலித்ததை மறக்க முடியாமல் இத்தனை அவப்பெயரையும் சுமந்து கொண்டு இங்கு வந்தால் மற்றவர்கள் கீழாக பார்ப்பதையும் பேசுவதையும் கூட ஓரளவு பொறுத்து கொள்ள முடிந்தது. ஆனால் அவி பேசுவதையும் பார்ப்பதையும் தான் ரிஷியால் கொஞ்சமும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவனுக்கு கோபம் இருக்கும் தான் என்றாலும் கொஞ்சமாவது அவள் பேசவோ புரிய வைக்கவோ அவகாசம் கொடுக்காமல் அவனாக ஒன்றை நினைத்து கொண்டு அவனாக ஒன்றை பேசுவதோடு இங்கு நடக்கும் அனைத்திற்கும் இவர்களே காரணம் என குற்றம் சுமத்தினால் என்ன செய்ய? ஆரோன் இப்படி பேசுவதிலாவது ஒரு நியாயம் இருந்தது. ஆனால் ரித்தியை காதலிக்கவே இல்லை. அவன் வாழ்வில் அவள் நுழைந்தது வேண்டுமானால் முழுக்க தவறாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் அப்படி இல்லையே. தன்னை காதலித்துவிட்டு வேறு ஒருத்தியை திருமணம் செய்து கொள்ள தயாரான குற்ற உணர்வு துளியும் இல்லாமல் தன் காதல் கைகூட வேண்டும் என இத்தனையையும் தாங்கிக் கொண்டு நிற்கும் தன்னையே குற்றம் சொல்லிக் கொண்டிருந்தால் அவளும் தான் எத்தனை நாள் அமைதியாக இருப்பாள். அதில் உண்டான கோபத்தில்தான் அப்படி பேசிவிட்டிருந்தாள் ரிஷி. ஆனால் அந்த வார்த்தையை கூட அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்ன சொன்ன, மறுபடி சொல்லு என ஆத்திரத்தில் பல்லை கடித்தவாறு கேட்டவனை கோபத்தோடு பார்த்தவள் ஒரு வேகத்தோடு அவியை பிடித்து தன்னிடம் இருந்து தள்ளிவிட்டிருந்தாள். ஒரு முறை என்ன, 1000 முறை சொல்லுவேன். நான் செஞ்ச பெரிய தப்பு உங்களை காதலிச்சதுதான். அதிலையும் என்னை உண்மையா காதலிக்காத உங்களுக்காக இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து பிரச்சனை செஞ்சு உங்களை கல்யாணம் செஞ்சேன் பாருங்க, அதுதான் நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மிகப்பெரிய தப்பு என்றாள் ரிஷி. யார், நான் உன்ன உண்மையா காதலிக்கலையா என அவள் வார்த்தை கொடுத்த வழியில் அவி கேட்டிருக்க, ஆமா என்றிருந்தால் அவனை திரும்பி கூட பார்க்காமல் திடமான குரலில் ரிஷி, எங்க என்னை பார்த்து சொல்லு, என் கூட பழகின நாட்கள்ல நீ ஒரு முறை கூட என் காதலை உணர்ந்தது இல்லையா என்றான் வலியோடான குரலில் அவி. இதற்கு எப்படி இல்லை என்பாள் ரிஷி. அதை முழுமையாக உணர்ந்ததால் தானே அவனையும் அந்த காதலையும் மறக்க முடியாமல் அவள் தவித்து துடித்தது இன்று அவளை இங்கு வரை கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. அதில் பதில் எதுவும் சொல்லாமல் ரிஷி நின்றிருக்க, சொல்லுடி, கொஞ்சம் கூட நீ என் லவ்வை ஃபீல் செஞ்சதே இல்லையா என்றான் அவி கோபமும் வலியும் கலந்த குரலில். ஏன் ஃபீல் செய்யல, நல்லாவே ஃபீல் செஞ்சேன். ஆனா அதை விட பல மடங்கு அதிகமா ஏன் உங்களை தேடி வந்தேனோன்னு இப்போ ஃபீல் செய்யறேன் என்றவள் அங்கிருந்து நகர முயல அவளின் கையை பற்றி தன் பக்கம் திருப்பியவன், என்ன சொன்ன, ஃபீல் செய்றியா என்றான் கண்கள் இடுங்க ரிஷியை பார்த்து அவி. அதில் அவன் கையை வேகமாக தட்டிவிட்டவள், ஆமா, ஏன் அளவுக்கு உங்களுக்கு என் மேல காதல் இருந்திருந்தா இப்படி இன்னொரு கல்யாணத்துக்கு தயாராகி இருக்க மாட்டீங்க இல்ல?
அது புரியாம என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்க போறதா நினைச்சு ஃபீல் செஞ்சு தேடி ஓடி வந்து தப்பு செஞ்சிட்டேன்னு ரொம்ப தாமதமாக தான் எனக்கு புரியுது என்றாள் ரிஷி. பின்ன என்ன செய்ய சொல்ற? நீ திட்டம் போட்டு ஏமாத்தினது தெரிஞ்சும் உன்னை தேடி வர சொல்றியா என்றான் ஆத்திரமாக அவி. வேண்டாம், வர வேண்டாம். ஆனா என்னால உங்களை மறக்க முடியலையே. அப்போ உங்களால என்ன மறந்துட்டு எப்படி கல்யாணம் செஞ்சுக்க முடிஞ்சது? நீங்க தனியாவே இருந்திருந்தா கூட ஓகே தான். ஆனா நீங்க அப்படி இல்லையே என்றாள் ரிஷி. நீ என்னை உண்மையா காதலிச்சு நம்ம காதல் ஏதோ ஒரு காரணத்தால நிறைவேறாம போயிருந்தா நானும் அப்படி உன்னையே நினைச்சுக்கிட்டு உருகிக்கிட்டு தனியாவே இருந்து இருப்பேன். ஆனா நீ இங்க என்னை திட்டம் போட்டு தானே ஏமாத்தின. உன்னை காதலிச்ச பாவத்துக்கு நான் அப்படி இருக்கிறது எனக்கான தண்டனைன்னு நான் நினைச்சா கூட ஆரு ஏன் அப்படி இருக்கணும்? நான் கல்யாணம் செஞ்சுக்கலன்னா அவனும் வேண்டாம்னு சொல்லுவானே. நான் செஞ்ச தப்புக்கு அவனுக்கு ஏன் தண்டனை என்றான் அவி. நான் ஏமாத்தினதை நீங்க பாத்தீங்களா? ஆமா, நான் அவங்க பொண்ணுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா உங்களை பார்க்கும் போதோ இல்ல உங்க கூட பழகும் போதோ நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது. உங்களுக்கு எப்படி இயல்பான ஒரு ஈர்ப்பு என் மேல வந்ததோ அதே போலதான் எனக்கும். திட்டமிட்டு எல்லாம் நாங்க எதுவும் செய்யல என்றால் மீண்டும் மீண்டும் அவன் பொய்யாக குற்றம் சாட்டிக்கொண்டே செல்வதை தாங்கிக் கொள்ள முடியாத கோபத்தோடு ரிஷி. இப்போ நீ சொல்றத குழந்தை கூட நம்பாது. எவ்வளவு பெரிய திட்டம் போட்டு நீ மட்டும் இல்ல உன் தங்கச்சியும் சேர்ந்து உள்ள வந்து இருக்கீங்கன்னு தான் கண் முன்னே பாக்குறோமே என்றான் கிண்டலாக அவி. அதில் உடனடியாக பதிலேதும் சொல்ல முடியாமல் அமைதியான ரிஷி, ஆமா, அவ செஞ்சது தப்புதான், நான் மறுக்கலையே. ஆனா அது அவ உங்க அண்ணன் மேல வச்சிருந்த காதல். அந்த அளவுக்கு உங்க அண்ணனை அவ காதலிச்சிட்டா. என்ன செய்ய, தப்புதான். ஆனா அவரை இழக்க விரும்பாம தான் எங்க அம்மா சொன்னதுக்கு யோசிக்காம தலையசைச்சிட்டா என்றாள் ரிஷி. அப்போ இதுக்கெல்லாம் மாஸ்டர் மைண்ட் உங்க அம்மா தான்னு ஒத்துக்கிற என அவள் முகத்தை அவி கேள்வியாக பார்த்த, நான் சொன்னது இந்த கல்யாண விஷயத்துல மட்டும்தான் என்றாள் அழுத்தம் திருத்தமாக ரிஷி. ஓஹோ, இந்த கல்யாண விஷயத்துல தகுடுதத்தம் செஞ்சவங்க ஏன் காதல் விஷயத்துல செஞ்சிருக்க மாட்டீங்க என நம்பாத குரலில் அவி கேட்கவும், இப்படி குதர்க்கமா பேசிக்கிட்டே இருந்தா இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. நான் செஞ்சா ஆமான்னு சொல்ல போறேன். ஆனா நான் அப்படி எதுவும் செய்யலையே. அவ உங்க அண்ணனை எவ்வளவு காதலிச்சான்னு உங்களுக்கு தெரியாது. அதான் அவரை இழக்க விரும்பாம இப்படி செஞ்சிட்டா. காதல் கை கூடாம போற வழி ரொம்ப கொடுமையானது. அந்த வழி எப்படி இருக்கும்னு தெரியுமா என்று அழுகையோடு ரிஷி பேசிக்கொண்டே இருக்க, என்னடி வலி? காதல் கை கூடாம போற வழி உனக்கும் உன் தங்கைக்கும் மட்டும்தான் தெரியுமா என்ன? இல்ல உங்களுக்கு மட்டும்தான் வலிக்குமா? ஏன் அந்த வலி எங்களுக்கு இருக்காதா? என்ன கூட விடு, ஆனா என் ஆரு அவனுக்கு எப்படி வலிக்கும்?
மனசார அவன் விரும்பின ஒரு பொண்ணு கூட கல்யாணம் முடிவாகி மணமேடை வரை வந்து அது நின்னு இருக்கே, அப்போ அது அவனுக்கு எப்படி வலிக்கும் என்றான் அவி. அதில் அவனோடு சண்டையிட்டு கொண்டிருந்த ரிஷி மட்டுமல்ல, இந்த பக்கம் பதட்டமாக என்ன பிரச்சனையோ என்று நினைத்து அனைத்தையும் திறந்திருந்த பால்கனி வழியே கேட்டுக்கொண்டிருந்த ரித்தியும் அடியோடு அதிர்ந்தாள்.